அவர் வந்து மனைவிய பிராணேசின்னு தான் சொல்லுவாரு, ரங்கநாயகிய.
ம்.
அவர் மனைவிக்கு அவ்வளோ அழகா கிரனைட்ல சமாதி வச்சு அந்த காலத்துல பெரிய மட்டில் அந்த ஸ்தூபி மாதிரி வச்சு அது மேல நந்தியோட லிங்கம் கேட்டுட்டே வாங்க, நந்தியோட லிங்கம் வச்சுட்டு நாலு சைடும் இவர் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தீண்டாமை ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்தது, அவரை பத்தி விவரம் ரவுண்ட் டேபிள் எல்லாம் எழுதியிருக்காரு.
ம்.
நாலு பக்கம் கிரனைட்ல பதிச்சிருக்காரு.
ஆமா, ஆமா. பார்த்து போய் பார்த்து.
ம் இதை வந்து எடுத்தெல்லாம் வச்சுட்டாருங்க. நானும் போனேன், எல்லாம் சந்தோஷம் வந்துட்டேன். அடுத்த வருஷம் போறேன், நந்தியையும் சிவ லிங்கத்தையும் உடைச்சிருக்காங்க. அது எந்த அதிகாரம் யார் கொடுத்தாங்க அவங்களுக்கு?
ம்.
தன் மனைவிக்காக ரெட்டமலை சீனிவாசன் எழுப்பின ஒரு ஸ்தூபியில அது மேல அவர் வச்சு வந்து மரியாதை கொடுத்துருக்கிறாரு. நீ யார் அதை உடைக்கிறதுக்கு? நான் திருமாவளவன்கிட்ட கேட்டேன், என்னங்க இது இந்த அநியாயம்னா சைலண்டா இருந்த மழுப்பினாரு. அது ஒரு பெரிய வருத்தம்.
ம்.
அதுல இருந்து இன்னி வரைக்கும் சமாதிக்கே நான் போறது இல்லை.
ம்.